அதாவது தமிழக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் நிச்சயமாக தமிழன் என்று சொன்னால் தமிழுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிற வகையில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே முன்னிறுத்தும். ஆனால் அவர்கள் இன்னும் மொழியை வைத்தே ஆட்சி செய்யலாம் என்று ஏமா மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் தவிர மக்கள் மீது நம்பிக்கை இல்லை அவர்களுக்கு. மக்களாட்சி செய்யவில்லை. வெறும் மொழியை பற்றியே அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையிலும் மொழியை பற்றுமே பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இவ்வளவு படுகொலைகள் நடக்கு, அதை பத்தி ஏன் மதிப்புக்குரிய அன்பு சகோதரி கனிமொழி பேசலன்னு தெரியல. இவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது, ஏன் மதிப்புக்குரிய கனிமொழி அந்த பாலியல் வன்கொடுமைகளை பத்தி பேச? பத்து வயது சிறுமியிலிருந்து கஞ்சா, தமிழ்நாட்டில் இன்னைக்கு எடுத்தா கஞ்சா, போதைப் பொருள், பெத்தமெட் போன்ற சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாம் இன்னைக்கு அதிகமா இருக்கு. அதை பத்தி ஏன் அவங்க பேச மாட்டேங்கிறாங்க தெரியல. அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து இதுவரைக்கும் தமிழ் தமிழ் பேசிட்டு இருந்தா மட்டும் போருமா? மக்கள் நலன் காக்க வேண்டாமா? மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டாமா? இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு பதினாலு லட்சம் கோடி தமிழ்நாட்டு தந்திருக்காங்க. பதினோரு வந்தே பாரத் ரயில்கள், பதினோரு மெடிக்கல் காலேஜ். இவருடைய ஐந்தாண்டு காலத்துல ஒரு மெடிக்கல் காலேஜ் கூட கொண்டு வரல. ஒரு மெடிக்கல் காலேஜ் கூட இவங்களுடைய அஞ்சு வருஷத்துல கொண்டு வரல. எந்த டெவலப்மெண்ட் சிஸ்டமும் இவங்க கொண்டு வரல. முதலமைச்சர் சொல்றாரு இது மக்கர் இன்ஜின் அப்படிங்கிறாரு. நான் சொல்றேன், உங்களுடைய காவல்துறை மக்கர் காவல்துறை, உங்களுடைய காவல்துறை ஃபெயிலூர் காவல்துறை, உங்களுடைய அரசாட்சி ஃபெயிலூர் மாடல் கவர்மெண்ட். இந்த government not for the people, the government only for his family, that's all.
மதவாத சக்திகளை புறந்தள்ளவும் அப்படின்னு சொல்லிட்டு எம் கே ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப குறிப்பா கோட்சே வகை வகையறாக்களை தோல்வி தோ- தோல்வியுற செய்வோம்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது நான் இப்பதான் சொன்னேன், பழைய காலத்துல என்ன நடந்து இல்லாம இன்னைக்கு நீங்க முதலமைச்சரா வந்து அஞ்சு வருஷத்துல இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? ஆனா அந்த காலத்துல அந்த பெரும்பான்மை சமுதாய மக்களுக்கு என்னெல்லாம் இழைக்கப்பட்டது என்பது மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்ல முன் வருவாரா? அந்த காலத்தில் நடந்த கலவரங்களை பற்றி மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் சொல்வதற்கு முன் வருவாரா? சனாதன தர்மத்தை அழிப்போம் என்று சொல்கிறார்களே, பெரும்பான்மை சமுதாயத்தைச் சேர்ந்த சனாதன தர்மத்தை அழிப்போம் சொல்றாங்களே, அது இந்த பெரும்பான்மை மக்களுடைய அழிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இருக்கிறாரா முதலமைச்சர்? இன்னும் கோட்சே தமிழ் மொழி அப்படிலாம் பேசிட்டே இருந்தா நாட்டு மக்களுக்கு நன்மை என்ன செய்ய போறீங்க? இந்த ஐந்தாண்டு காலத்தில் ஐநூத்தி இருபத்தி தேர்தல் அறிக்கை, ஓல்டு ஊதிய பென்ஷன், இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை. ஓல்டு ஊதிய பென்ஷன் நீங்களே சொல்லுங்க, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஓய்வூதிய பென்ஷன் எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை. இங்க தேர்தல் அறிக்கை நீங்க சொன்னீங்களே, செஞ்சீங்களா? ஆனா ஆட்சி முடியும் போது ஜாக்டோ ஜியோக்களை ஏமாற்றி ஜூன் மாசம் தருவோம்னா ஜூன் மாசம் யார் ஆட்சியில் இருப்பான்னு யாருக்கு தெரியும்? தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இருக்கும். மதிப்புக்குரிய முதலமைச்சரா நமது அண்ணன் எடப்பாடி அவர்கள் வருவார்கள். அப்போ கொடுக்க முடியாத விஷயத்த எவ்வளவு ஏமாற்று வேலை, எவ்வளவு பித்தட்டம் பித்தலாட்டமான வேலை.